கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் உள்ள சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இதயா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி இணைந்து நடத்திய 2025 முதல் 2026 வரை கல்வியாண்டுக்கான 81-வது ஆண்டு விழா இன்று காலை பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது.
Seventh standard 518. Vijayalakshmi S.
இந்த விழாவிற்கு பள்ளி வட்டார கல்வி அலுவலர்கள் திரு. கி. பழனிமுத்து மற்றும் திரு. ஆ. ராஜசேகர் ஆகியோர் தலைமையேற்றனர். ஜோரிஸ் மேரி ரோசாரியோ தெரஸ் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக டோமினிக் சாவியோ மற்றும் லூர்து ஜெயசீலன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி லாவண்யா ஜெய்கணேஷ் வாழ்த்துரை வழங்கினார்.
போது கல்வி மற்றும் விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்கிய மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் கராத்தே நிகழ்ச்சி இளைய தலைமுறைகளை ஊக்குவிக்கும் வகையில் பெண்கள், ஆண்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள சிலம்பம் உள்ளிட்ட கராத்தே நிகழ்ச்சியின் பல்வேறு நிகழ்வுகள் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேடையில் அரங்கேறிய நிகழ்ச்சியை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிகழ்வினை சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஆச்சரியத்துடனும் ஆரவாரத்துடனும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.